வணக்கம் மக்களே, நாம் இந்த ஆரோக்கியமான பதிவில் வால்நட்டில் நிறைந்துள்ள மருத்துவ உண்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். வால்நட்ஸ் ஒரு ஆரோக்கியமான நட்ஸ் வகைகளில் ஒன்று. தினமும் ஒரு கைப்பிடி ஊற வைத்த வால்நட்ஸ் நம்ம எடுத்துக்கொள்ளும் போது பல்வேறு நன்மைகள் கிடைக்கும். அது உடலுக்கும் ஆரோக்கியத்தை கொடுக்கும், தோலுக்கும் ஆரோக்கியத்தை கொடுக்கும். மனித மூளை போல காணப்படக்கூடிய வால்நட்ஸில் பல சத்துக்கள் இருந்திருக்கு. தாமிரம், செலினியம், ஒமேகா த்ரீ கொழுப்பமிலங்கள், புரதம், கால்சியம், மெக்னீசியம், இரும்புச்சத்து, பாஸ்பரஸ் போன்ற பல ஊட்டச்சத்துக்கள் இந்த அக்ரூட் பருப்புகள் என்று சொல்லக்கூடிய இந்த வால்நட்ஸில் வந்து நமக்கு இருக்குது. ஸோ குறிப்பாக இதை நம்ம எடுத்துக்கொள்ளும் போது இந்த ஊட்டச்சத்துக்கள் அனைத்தும் ஒன்று சேர்ந்து நமக்கு என்னென்ன மாதிரியான மருத்துவ நன்மைகளை கொடுக்குது விளக்கமாக பார்ப்போம் வாங்க. அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய பற்கள் மற்றும் எலும்புகளை வலிமையாக்கக்கூடியது வால்நட். இப்போ ஊற வைத்த வால்நட்ஸில் கால்சியம் அதிகமாக இருக்குது. கால்சியம் பற்கள் மற்றும் எலும்புகளை வலுப்படுத்த உதவக்கூடிய ஊட்டச்சத்து. இதனுடன் நீங்கள் ஊற வைத்த அக்ரூட் பருப்புகள், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா வால்நட்ஸை ஊற வைத்து எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஆல்ஃபா லினோலெனிக் அமிலத்தினுடைய நல்ல ஆதாரம் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த ஆல்ஃபா லினோலெனிக் அமிலம் என்ன பண்ணும் அப்படின்னா எலும்புகள் மற்றும் பற்களினுடைய வளர்ச்சிக்கு மிகவும் நல்லது அப்படின்றத வந்து மருத்துவ நிபுணர்கள் தங்களுடைய ஆய்வுகளின் மூலமாக குறிப்பிட்றாங்க. இதன் மூலமாக உங்களுடைய பற்கள் வந்து ஆரோக்கியமாக இருக்கும். பற்களில் மஞ்சள் பிளேக்கரை படிவதோ அல்லது ஈறுகளில் ரத்த கசிவு ஏற்பட்டு பற்கள் வலுவிழந்து போவது, தாடை எலும்பு அடர்த்தி வந்து உங்களுக்கு வந்து குறைவது, பற்கள் வந்து ரொம்ப ரொம்ப உங்களுக்கு வந்து பற்கூச்சம் ஏற்படுவது, பற்சொத்தை ஏற்படுவது, இந்த மாதிரி எந்த பிரச்சனையும் இல்லாமல் வலுவான பல் அமைப்பு இருக்கும். வாய் ஆரோக்கியம் மேம்படும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா எலும்புகளுடைய ஆரோக்கியம் உங்களுக்கு மேம்படும் அப்படின்றதால அந்த ஆஸ்டியோபோரோசிஸ், எலும்பு மெலிவு நோய், மூட்டு வலி, எலும்புருக்கி, முடக்குவாதம், எலும்பு மஜ்ஜைகள் ஏற்படக்கூடிய பிரச்சனை, மூட்டு அழற்சி போன்ற எந்த விதமான எலும்பு தொடர்பான பிரச்சனையுமே உங்களுக்கு வந்து இருக்காது. வலுவான எலும்பு அமைப்பு கிடைக்கும். எடையை கட்டுப்படுத்த உதவக்கூடியது வால்நட். ஊற வைத்த வால்நட் வந்து அதிகரித்து வரக்கூடிய எடையை குறைக்கிறதுலையும் எடையை வந்து கட்டுப்படுத்துவதிலையும் மிகவும் பயனுள்ளதாக இருக்கிறதாக கருதப்படுது. ஊற வைத்த அக்ரூட் பருப்பில் புரதம், நார் சத்து அதிக அளவில் இருக்குது. நார் சத்து இருக்கிறதால இதை ஊற வைத்த இந்த அக்ரூட் பருப்புகள் வந்து நம்முடைய வயிற்றை நீண்ட நேரம் நிரம்பியதாக உணர வைக்கும். ஸோ இது வந்து பசியை கட்டுப்படுத்துறதுக்கு உதவிகரமாக இருக்கும். இதுதான் அதுக்கான ப்ரொசீஜர். இப்போ நம்மளுடைய உடல் எடையை நம்ம குறைக்கணும் அப்படின்னாலே பசியை கண்ட்ரோல் பண்ணி தான் உடல் எடையை குறைக்க முடியும். ஏன்னா பட்னி கிடந்து உடல் எடையை குறைச்சோன்னா அது செரிமான மண்டலத்தையே பாதிக்கும், உடலுக்கும் நிறைய தீமைகளை ஏற்படுத்தும். அப்போ நம்ம வால்நட்டெல்லாம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கொஞ்சமாக நம்ம உணவுகளை சாப்பிடும் போதே அந்த உணவுகள் என்ன பண்ணோம்னா நம்மளுடைய பசியை கண்ட்ரோல் பண்ணிடும். ஸோ வால்நட்டே பசியை கண்ட்ரோல் பண்ணணும். அதுக்கப்புறம் நம்ம அதிக கலோரிகள் இருந்திருக்கக்கூடிய உணவுகள் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம் இல்லை. உடல் எடை இன்னும் இன்னும் அதிகமாகிட்டே போகாது. அதை முதல்ல ஸ்டாப் பண்ணுவோம். வால்நட்டில் இருக்கக்கூடிய நார் சத்து, புரதம் இதெல்லாம் என்ன பண்ணும் அப்படின்னா ஏற்கனவே நம்மளுடைய உடலில் தேங்கியிருக்கக்கூடிய அதிகப்படியான கொழுப்புகளை கரைத்து நமக்கு ஆற்றலாக மாற்றி கொடுத்துரும். ஸோ கொலஸ்ட்ரால்ஸ் வந்து எனர்ஜியாக கன்வெர்ட் ஆகிறதால நாம் எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு பக்க விளைவுகளே இல்லாமல் ஆரோக்கியமான முறையில் விரைவாக நம்மளுடைய உடல் எடையை குறைத்து கொண்டு கண்ட்ரோலை நம்ம வந்து மெயின்டைன் பண்ணிக்க முடியும். ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை கட்டுப்படுத்தக்கூடியது நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய வால்நட். ஸோ இந்தியாவில் வந்து ஒரு பெரிய மக்கள் தொகை இருக்குது. அந்த பெரிய மக்கள் தொகை வந்து சுகர் ப்ராப்ளத்தால் பாதிக்கப்பட்டிருக்கு. இப்போ ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவு அதிகரிக்கிறது, குறைவதால் நீரிழிவு போன்ற குணப்படுத்த முடியாத நோயால் அவங்க பாதிக்கப்பட்டிருக்காங்க. அவங்களாம் என்ன பண்ணணும் அப்படின்னா லோ கிளைசமிக் இண்டெக்ஸ் இருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கொள்ளணும். அதாவது குறைந்த கிளைசமிக் குறியீடு இருக்கக்கூடிய உணவுகள், அதில் வந்து கார்போஹைட்ரேட் வந்து இருக்கக்கூடாது, அல்லது கம்மியாக இருந்தாலும் போதுமானது. ஏன்னா அவங்க வந்து நார் சத்து இருக்கக்கூடிய உணவுகளை தான் எடுத்துக்கொள்ளணும். இப்போ குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஊற வைத்த அக்ரூட் பருப்புகள் வந்து ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை கட்டுப்படுத்துறதுக்கு உதவிகரமாக இருக்கும். ஊற வைத்த இந்த அக்ரூட் பருப்புகள், அதாவது வால்நட்ஸ் வந்து தினமும் வெறும் வயிற்றில் உட்கொள்ளும் போது சுகர் ப்ராப்ளம் அவங்களுக்கு சுகர் பேஷண்ட்ஸ் வந்து எடுத்துக்கிட்டாங்க வெறும் வயிற்றில் அப்படின்னா அவங்களுடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை கட்டுப்படுத்திக் கொள்ளலாம். நாளடைவில் அந்த சுகர் பிரச்சனை விடுபட்டு விடலாம். ஒருவேளை உங்களுக்கு சுகர் ப்ராப்ளம் வரக்கூடாது, இப்போ இருந்தே ஆரோக்கியமாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா தொடர்ந்து தினமும் ஒரு கைப்பிடி அளவோ அல்லது கொஞ்சம் கொஞ்சமாக சிறிது சிறிதாக வால்நட்ஸ் உங்களுக்கு போதுமான அளவுக்கு எடுத்துக்கோங்க. இது ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை கட்டுப்படுத்திடும். அதே போல் உங்களுக்கு அந்த சுகர் ப்ராப்ளம் அப்படின்ற பேச்சுக்கு இடம் இருக்காது, நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கலாம். இப்போ இருந்தே இதய ஆரோக்கியத்திற்கு ரொம்ப ரொம்ப நல்லது அக்ரூட் பருப்புகள். இப்போ வால்நட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த அக்ரூட் பருப்புகள் ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள் கொண்டிருக்கு. இப்போ ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள் என்ன பண்ணும் அப்படின்னா உடலில் இருக்கக்கூடிய கெட்ட கொலஸ்ட்ரால்களை குறைத்து இதயத்தை ஆரோக்கியமாக வைக்கிறதுக்கு வேண்டி நல்ல கொலஸ்ட்ரால்களை மட்டுமே அதிகரிக்க செய்யும். ஸோ உடலில் நல்ல கொலஸ்ட்ரால் இருந்தால் மட்டும்தான் இதயம் ஆரோக்கியமாக இருக்கும். கெட்ட கொலஸ்ட்ரால் இருந்துச்சு அப்படின்னா ரத்த நாளங்களில் அந்த கெட்ட கொழுப்புகள்லாம் படிந்திருக்கும் பொழுது ரத்த நாளங்கள் வழியாக சுலபமாக ரத்த ஓட்டம் இதயத்திற்கு சீரான அளவில் கிடைக்காது. இதனால் மாரடைப்பு, பக்கவாதம், இதய தமனிகளில் வீக்கம் ஏற்படுவது, இதய தசைகள் வலுவிழுந்து போவது போன்ற கடுமையான பக்க விளைவுகள் ஏற்படலாம். ஸோ இந்த மாதிரிலாம் இல்லாமல் நம்மளுடைய இதயத்தை ஆரோக்கியமாக சீராக பராமரிக்கணும்னா ரத்த நாளங்களில் இருக்கக்கூடிய கொழுப்புகளை நீக்குவதற்கான உணவுகளை எடுத்துக்கொள்ளணும். வால்நட்ஸ் எடுத்துக்கொண்டோம்னா அந்த கொழுப்புகள் அகற்றப்படும், ரத்த ஓட்டம் இதயத்தை கிடைக்கும். ஸோ எந்த பிரச்சனையும் இல்லாமல் இதயம் பன்மடங்கு பலம் பெறும், இதய துடிப்பும் சீராகவே நமக்கு வந்திருக்கும். நினைவாற்றலை மேம்படுத்தக்கூடியது அக்ரூட் பருப்புகள். நார்சத்து, புரதம், கால்சியம், மெக்னீசியம், இரும்புச்சத்து, பாஸ்பரஸ், தாமிரம், ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள் போன்ற பல்வேறு ஊட்டச்சத்துக்கள் அக்ரூட் பருப்பில் காணப்படுது. இந்த சத்துக்கள் அனைத்துமே மூளை வளர்ச்சிக்கும் நினைவாற்றலை மேம்படுத்துவதற்கும் உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். ஸோ எதையும் எளிதில் அணுகக்கூடிய திறன், எதையும் எளிதில் கற்றுக்கொள்ளக்கூடிய திறன், கூர்மையான புத்தி போன்றவற்றை பெற்று ஒரு ஃபாஸ்ட் லேர்னராக சிந்தித்து செயல்பட ஆரம்பிக்கிறதுக்கு அந்த நினைவாற்றல் திறனை மேம்படுத்திக் கொள்வதற்கெல்லாம் அக்ரூட் பருப்பு நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடியது ரொம்ப ரொம்ப அவசியமாக இருக்குது. ஸோ அப்போ வந்து பார்த்தோம்னா தொடர்ந்து நீங்கள் அக்ரூட் பருப்பு எடுத்துக்கொள்ளுங்க. இந்த நன்மைகளை பெற்று நலமோடு வாழக்கூடிய வாய்ப்பை பெறலாம். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.